உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நீங்க ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் இப்படி வாசிப்பீங்க, நமக்கு மனுஷர்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அதாவது மனுஷர் மேலே வந்து பாத்தீங்கன்னா பொழியப்பட போகிறதான கோபாக்கினை, நரக ஆக்கினை மனுஷர்கள் மேலே பொழியப்படுமானால் ஒரு மனுஷனும் தப்ப முடியாது என்று நம்மை உண்டாக்கின தெய்வம் இந்த பூமியிலே இறங்கி வந்து நாம் குடிக்க வேண்டியதான அந்த பாத்திரத்திலே அவர் குடித்தார் அல்லவா? அதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கப் ஆஃப் ரேத் அல்லது கோபாக்கினையின் பாத்திரம். கோபாக்கினையின் பாத்திரத்தை இயேசுவானவர் தன்னுடைய கரத்திலே எடுத்தபடினாலே, சிலுவையிலே அவர் தன்னை ஒப்பு கொடுத்தபடினாலே, நம்முடைய ஆத்மாவை மீட்கிறதற்கான மீட்பின் பலியை அவர் தன்னை செலுத்தினபடினாலே நமக்கு இன்னைக்கு என்ன கிடைச்சிருக்கு? ரட்சிப்பு கிடைச்சிருக்கு. அப்ப ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுக்கணும்னா இயேசுவானவர் கோபாக்கினையின் பாத்திரத்தை, என் மேல வர வேண்டிய, நான் குடிக்க வேண்டியதான கோபாக்கினை பாத்திரத்தை அவர் எடுத்து என்ன பண்ணாரு? எனக்காக அவர் பருகினார் அல்லவா? அவர் மரணத்தை சந்தித்தார் அல்லவா? ஆனபடினாலே என் ஜீவன் மரணத்திற்கு தப்பிற்று என்று சொல்லி தேவன் என்ன பண்ணாங்க? ஆஹ் இந்த மனுஷனை எப்படியே விட்டா மிருகத்துக்கு இவனுக்கு வித்தியாசமே இல்ல, புத்தியற்ற மனுஷனை போல சுற்றி கொண்டிருக்கிறான், இவன் தப்ப வேண்டுமானால் நம்மை போல உண்டாக்கின இந்த மனுஷன் விழுந்து போயிட்டானே, இவனை மீட்கணும் என்று சொல்லி விழுந்து போனதான அந்த மனுஷனுடைய சாயலிலும் அந்த மனுஷனுடைய ரூபத்திலும் இறங்கி வந்து இந்த பூமியிலே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வார்த்தைகளுக்கெல்லாம் அவர் கீழ்ப்படிந்து, அர்த்தம் என்னன்னா நியாயப்பிரமாணத்தை மீறாதவராக தன்னையே ஒப்பு கொடுத்தார் அல்லவா? அப்பொழுது நமக்கு என்ன உண்டாகிறது? மீட்பு உண்டாகிறது. நியாயப்பிரமாணமும் சாட்டிஸ்ஃபை ஆகுது.